இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
வறட்சியான அந்த தொகுதியில் சிறுபான்மையின கட்சி சார்பில் கனியான வேட்பாளர் மறுபடியும் களம் இறங்கியிருக்காங்க. எப்படியும் அவங்க ஜெயிச்சிடுவாங்கன்னு நம்பி தான் அந்த தொகுதியை கூட்டணி கட்சிக்கு கொடுத்துச்சு சூரிய கட்சி. கனியானவரை எதிர்த்து தாமரை கட்சி கூட்டணியில் மாஜி ஒருத்தர் களம் இறங்க கள நிலவரம் கொஞ்சம் டஃப் ஆகியிருக்கு. இதுக்கு இடையில போன முறை ஜெயிச்சதோட சரி, அப்புறம் தொகுதி பக்கமே எட்டி கூட பார்க்கலன்னு கனியானவர் மேலே மக்கள் செம்ம காண்டில் இருக்காங்களாம். அவர் தலைக்கீழாக குதிச்சாலும் இந்த முறை அவருக்கு மட்டும் ஓட்டு போடவே கூடாதுன்னு மக்கள் தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டாங்களாம். அந்த எதிர்ப்பு ஓட்டு எல்லாத்தையும் அலேக்கா அள்ள எதிர் வேட்பாளர் மாஜி பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு செயல்படுறாராம். களம் ரொம்ப ரஃப்பாக இருக்கிறத மோப்பம் பிடிச்ச உளவுத்துறை இப்படியே போனால் வறண்ட தொகுதியில் வெற்றி வராது அப்படின்னு சூரிய கட்சி தலைமை காதில் லேசாக போட்டு விட்டுருக்கு. இதனால் நேரடியாக சூரிய கட்சியை இப்போ களம் இறங்கியிருக்கான். இதுக்காக கட்சி முக்கியஸ்தர்கள் பலருக்கும் கத்த கத்தையாக பணம் கொடுத்து வறட்சி தொகுதி பக்கம் அனுப்பியிருக்கான். என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது, வறட்சி தொகுதியில் நம்ம கூட்டணி தான் ஜெயிச்சே ஆகணும்னு தடாலடியாக கண்டிஷன் போட்டு இருக்காராம் சூரிய கட்சி தலைவர்.